அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜும்மா நாளின் முழு ரஹ்மத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஷாபான் மாத இறுதி ஜும்மா இன்று. புனித ரமதான் மாதம் வர இன்னும் ஒரு சில தினங்களே உள்ளன. இந்த ரமதான் மாதத்தை நாம் சிறப்பாக அடையும் பொருட்டு இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்ல போறேன். இந்த துவாவை கேட்டுட்டு நீங்க ஒரு ஆமீன் சொன்னா போதும், இன்ஷா அல்லாஹ் நம் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக ரமதான் மாதத்தை நாம் அடையலாம். இன்று முதல் இந்த துவாவை அதிகமா ஓதுங்க, அதிகமா கேளுங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அதிகமா கேளுங்க. ரமதான் மாதம் அடையும் வரை கேளுங்க. இதன் மூலம் அனைத்து ரஹ்மத்துக்களும் பாக்கியங்களும் நம் அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா அவ்வல், யா அஹீர், யா சமீ, யா பசீர், யா ஜப்பார், யா வக்கீல், யா ரஸாக், யா கரீம், யா மாலிக்குல் முல்க், யா தல் ஜலாலி வல் இக்ராம், யா ஹய்யு யா கய்யூம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். உன்னை அதிகம் அதிகமாக புகழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக சலவாத் சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய கணவன் அல்லது மனைவி மக்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் உற்றார் உறவினருடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களின் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. யா ரஹ்மானி, இறந்த எங்கள் முன்னோர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. அவர்களுடைய கபரை விரிவாக்குவாயாக. அவர்களுடைய வேதனையை நீக்கி அருள்வாயாக. அவர்களுடைய கபரின் பக்கம் ஸ்வர்க்கத்தின் காற்றை திறந்து விடுவாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், முழுமையான ஈமானையும் முழுமையான நேர்வழியையும் தந்தருள்வாயாக. எங்கள் இறைவா, ரமதான் உடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள்வாயாக. இறைவா, எங்கள் மீது உன்னுடைய கிருபையையும் அருள்மழையையும் பொழிவாயாக. மேலும் ஹலாலான ரிசுகை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இறைவா, இஸ்லாமிய சட்டத்தின்படி முழுமையான முறையில் செயல்படக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. இறைவா, நீயே எங்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. மற்றவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. மற்றவர்களின் பால் தேவையாக்குவதை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. இறைவா, லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக.
யா ரஹ்மானே, பொய், புறம், கோபம், பொறாமை இன்னும் சண்டை சச்சரவுகளை விட்டும் எங்களை காப்பாயாக. இறைவா, வறுமையின் பயம் மற்றும் கடன் சுமையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா ரஹீமே, வரக்கூடிய ரமதான் மாதத்தில் எந்தவித நோய் நொடிகளும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க எங்களுக்கு அருள் புரிவாயாக. யா ரஹ்மானே, நோன்புகளை பரிபூரணமாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், ஜக்காத்தை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா ரப், ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. உம்ராவை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யாரெல்லாம் எங்களிடம் துவா செய்ய சொன்னார்களோ அவர்களின் அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. அவர்களின் அனைத்து கஷ்டங்களையும் நீக்குவாயாக. அவர்களின் கடன்களை அடைத்திடுவாயாக. அவர்களின் நோய்களை நீக்குவாயாக. அவர்களுக்கு செல்வத்தை வழங்குவாயாக. ரிசுக்கில் அவருக்கு பர்க்கத்தை செய்வாயாக. யா ரஹ்மானே, யா ரஹீமே, அவர்களுக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அமைதியையும் அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியையும் தந்தருள்வாயாக. யா கஃபார், உன்னை அதிகம் அதிகமாக நினைக்கக்கூடிய வழிபடக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. அதற்கான நேரத்தை எங்களுக்கு தருவாயாக. கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு ரஹ்மானே. வட்டி இல்லாத வாழ்க்கையை கொடு ரஹ்மானே. நோய் இல்லாத வாழ்க்கையை கொடு ரஹ்மானே. ஹலால் ஹராமை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. பொய் சொல்வதை விட்டும், கோல் சொல்வதை விட்டும், பொறாமை கொள்வதை விட்டும், தற்பெருமையை விட்டும், ஆணவத்தை விட்டும், திமிரை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். ஷைத்தான், நஃப்ஸ், மனிதர்கள், ஜின்கள், பூச்சிகள், விலங்குகள் மற்றும் அனைத்து விதமான தீங்குகளை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் யா அல்லாஹ். வரக்கூடிய இந்த ரமதான் மாதத்தில் அதிகமான அமல்களை செய்யும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக ரஹ்மானே. குர்ஆனை அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. குர்ஆனின் பொருள் உணர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா ரஹ்மானே, குர்ஆனை எங்களுக்கு கபரில் ஒளியாகவும் மறுமையில் எங்களுக்கு ஷஃபாத்து செய்யக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. குர்ஆனை கொண்டு எங்கள் நோய்களுக்கு ஷிஃபா தருவாயாக ரஹ்மானே. என் சகோதர சகோதரிகளுக்கு உடல் நலத்தை கொடு ரஹ்மானே. அவர்களுடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றிக் கொடு ரஹ்மானே. உன்னை வணங்குவதற்கு எனக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்தருள்வாயாக. அவர்களுடைய வணக்கங்களின் குறைபாடுகளை நீக்கி பரிபூரண வணக்கங்களாக ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், உலகில் முஸ்லிம்கள் எங்கு எல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ, எங்கு எல்லாம் சித்திரவதை அனுபவிக்கின்றார்களோ அவர்களுக்கு உன்னுடைய உதவியை கொண்டு அருள் புரிவாயாக. அவர்களின் கண்ணீரை நீக்குவாயாக. அவர்களின் பயத்தை போக்குவாயாக ரஹ்மானே. அவர்களுக்கு வெற்றியை தருவாயாக ரஹ்மானே.
நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையையும் நிம்மதியான வாழ்க்கையையும் ரஹாத்தான வாழ்க்கையையும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தருவாயாக ரஹ்மானே. ஒவ்வொரு வேளை தொழுகையையும் நேரம் குறித்த நேரத்தில் தவறாமல் தொழுக எங்களுக்கு அருள் புரிவாயாக ரஹ்மானே. வரக்கூடிய இந்த ரமதான் மாதத்தில் தஹஜுத் தொழுகை, சுன்னத் நஃபில் தொழுகைகள், தராவிஹ் தொழுகை இது போன்ற உபரியான தொழுகைகள் அதிகமாக தொழ எங்களுக்கு நேரத்தை தருவாயாக. செய்யும் ஒவ்வொரு அமலையும் முழு இக்லாசுடன் முழு ஈடுபாடுடன் செய்வதற்கு எங்களுக்கு உதவி புரிவாயாக ரஹ்மானே. வரக்கூடிய ரமதான் மாதத்தில் எங்களுக்கு என இருக்கும் கடமைகளையும் சரிவர பேணி அதிகமான அமல்களையும் செய்யும் பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக ரஹ்மானே. கடலை பிளந்து மூசா நபியை காப்பாற்றியவனே, நெருப்பு குண்டத்திலிருந்து இப்ராஹிம் நபியை காப்பாற்றியவனே, மீன் வயிற்றினில் இருந்து யூனுஸ் நபியை காப்பாற்றியவனே, சிலுவையில் அறையப்படாமல் ஈசா நபியை வானில் உயர்த்தி காப்பாற்றியவனே, எங்களை விட்டும் எங்கள் அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்குவாயாக. யா அல்லாஹ், வயது முதிர்ந்த முதுமை பருவத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். சக்ராத்துடைய வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கபருடைய வேதனையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். கேள்வி கணக்கை லேசாக்குவாய் ரஹ்மானே. மறுமை நாளில் உன்னுடைய அர்ஷுடைய நிழலில் எங்களுக்கு இடம் கொடு ரஹ்மானே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரங்களால் கவுலுல் கௌதர் நீரை பருகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக ரஹ்மானே. நரகத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். சொர்க்கத்தை உன்னிடம் ஆதரவு வைக்கின்றேன். சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடப்பதற்கு அருள் செய்வார் ரஹ்மானே. சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நானும் என் குடும்பத்தினர் அனைவரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு. யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடு. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிபுல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகீனா அஸாபன் நார். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.